ஓம் சாய்ராம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு வருது. இந்த நாளில் நம்ம மகாலட்சுமியை விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுனால வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கும் நல்ல வரன் அமைவதற்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கிறதுக்கும் மகாலட்சுமி கடாட்சத்தோடையும் செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கும் இந்த விரதம் நமக்கு உதவுது. வரலட்சுமி பூஜை நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் கலசம் வைக்கும்போது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமுமே நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை எளிமையாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் மட்டும் வச்சு கூட நீங்கள் இது மாதிரி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூஜை பண்ணுற இடத்துல நான் வரலட்சுமி படம் வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னால் நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய லட்சுமி விக்கிரகம் ஒன்று வைக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் விக்கிரகம் வச்சுக்கலாம், அல்லது ஃபோட்டோ மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டால் போதுமானது. இப்போ லக்ஷ்மி தேவிக்கு முன்னால் அவங்களுக்கு பிடித்தமான மகாலட்சுமி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி கடாட்சம் தரக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து நான் வைக்கிறேன். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகாலட்சுமிக்கு பிடித்தமான இந்த வஸ்துக்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கல அப்படின்னா அதோட link நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதில் எது உங்களுக்கு கிடைக்குமோ அது மட்டும் நீங்கள் வச்சா போதுமானது. இது எல்லாமே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற பொருட்கள் மட்டும் வச்சு நீங்கள் பண்ணுங்கள், அல்லது இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலே போதுமானது. லக்ஷ்மியோட கடாட்சம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பொருட்களுக்கு முன்னால் நான் அந்த ஒற்றைக்கண் தேங்காய்ன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி தேங்காய் தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீபழம்னு சொல்லிட்டு அது வந்து ஒன்று வைக்கிறேன். அதுக்கு முன்னால் நான் அம்பாளோட பாதங்கள் வைக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்ரீபழம் கிடைச்சா வைங்க, அதே மாதிரி மகாலட்சுமி பாதம் இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் சந்தனத்துலேயோ அல்லது பச்சரிசி மாவுலேயோ குங்குமத்துலேயோ கூட நீங்கள் இது மாதிரி அம்பாள் பாதங்களை கிருஷ்ணர் பாதங்கள் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சி அம்பாள் முன்னால் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணால் மட்டும் போதுமானது. நார்மலாக கிடைக்கக்கூடிய தேங்காயை நீங்கள் பூஜையில் பயன்படுத்தினாலே அந்த பயன்கள் நமக்கு இருக்கும். இப்போ நான் பிள்ளையார் விக்கிரகம் வைக்கிறேன். நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சாலும் நல்லது. விளக்குகள் ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. முக்கியமாக பசு நெய்யாக இருக்கணும், அல்லது நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் தீபமும் வச்சுருக்கேன், பசுநெய் விளக்கும் நான் வச்சுருக்கேன். இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பூக்களால் அம்பாள் அலங்காரம் பண்ணுங்கள். இந்த விசேஷமான நாளில் அம்பாளுக்கு வாசமான மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, வில்வம், சிவப்பு அரளி, செவ்வந்தி, ரோஸ் இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். முடிஞ்சால் நீங்கள் தாளம்பூ கிடைச்சாலும் பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் தாமரைப்பூ பூஜைக்கு வைங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் பூக்களால் அம்பாள் அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்குகள்லாம் ஏற்றி நான் தூபம் காமிச்சு புஷ்பம் அக்ஷதை எடுத்து நான் பிள்ளையாரை முத பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவர் முன்னால் இந்த புஷ்பம் அக்ஷதை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள், அல்லது எளிமையாக பாடல்கள் பாடினா போதுமானது.
நான் சேர்த்துக்கிறேன்.
பூஜா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வரலட்சுமி விரதம் புக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதன்படி பண்ணுங்கள், அல்லது எளிமையாக இது மாதிரி பிள்ளையாருக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புஷ்பம் அக்ஷதை எடுத்து மனதார குருவையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு வரலட்சுமி தேவியும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்கள சங்கல்பம் பண்ணி உங்கள் பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதாவது நூற்றி எட்டு போற்றியோ அல்லது நூற்றி எட்டு அஷ்டோத்திரமோ அல்லது மகாலட்சுமி பாடல்களோ பாடி நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் அம்பாளுக்கு அவங்களோட நாமம் சொல்லி அக்ஷதை, மஞ்சள் அக்ஷதையும் தாமரை விதையாலும் குன்றின் மணி, காயின், அதே மாதிரி தாளம்பு குங்குமம், வில்வேலை இதெல்லாம் வச்சு நான் அர்ச்சனை பண்ணுறேன். இது தவிர நான் ஒரு காயின் வச்சுருக்கேன், அதாவது லக்ஷ்மி குபேரர் காயின். இந்த காயின் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லக்ஷ்மி குபேரரும் இன்னொரு பக்கம் மகாலட்சுமியும் இருப்பாங்க.
அந்த காயினையும் நான் இப்போ வச்சு
வச்சு நான் குங்கும அர்ச்சனை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் கிடைச்சா வைங்க, அல்லது நீங்கள் தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணாலே அம்பாள் ரொம்ப மனம் மகிழ்வாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிவேதனம் ரெடி பண்ணணும். நிவேதனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்தபடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஒரு பாசிப்பருப்பு பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ அல்லது வடையோ கொழுக்கட்டையோ எது வேணாலும் பண்ணலாம். அப்படி எதுவுமே முடியல அப்படின்னா பசும்பால் மட்டும் ஒரு டம்ளர் காய்ச்சி அதில் கொஞ்சமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம், நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை நீங்கள் நிவேதனம் பண்ணாலே போதும். முக்கியமாக நீங்கள் தாம்பூலம் அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, பூ இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் பிட், கண்ணாடி வளையல் இதெல்லாம் வைக்கலாம். உங்களால் முடியும்னா ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி சின்னதாக ஒரு சீப்பு இது எல்லாமே நீங்கள் வச்சு அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணலாம். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தபடி நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்பாளுக்கு அதையும் ஆஃபர் பண்ணி தூபம் தீபம் இதை காமிச்சு உங்கள் பிரார்த்தனைகளை அம்பாள்கிட்ட சொல்லி நீங்கள் உங்கள் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
நீங்கள்.
ஃபோட்டோ வச்சு இது மாதிரி வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் முதல் நாளே, அதாவது வியாழக்கிழமை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து நீங்கள் ஃபைவ் டு எயிட்குள்ளேயோ அல்லது சிக்ஸ் டு எயிட்குள்ளே அம்பாளை அழைச்சி எளிமையாக ஒரு நிவேதனம் பண்ணி பூஜை பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தமோ அல்லது காலையில் அந்த டைம் நான் உங்களுக்கு கடைசியில் கொடுக்குறேன், அதை பார்த்து அந்த டைமில் நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், அல்லது நீங்கள் குளிச்சுட்டு, அதாவது தலை குளிச்சுட்டு பால் பழங்கள் சாப்பிட்டு பூஜை மட்டும் பண்ணால் போதுமானது. நீங்கள் மார்னிங் பண்ணாலும் சரி அல்லது ஈவினிங் பண்ணாலும் சரி, அம்பாளுக்கு நைட்டு திருப்பவும் ஒரு பூஜை நிவேதனம் எளிமையாக பண்ணி ஆரத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஆரத்தி கரைப்போம் இல்லையா, அது மாதிரி கரைச்சி அம்பாளுக்கு விளக்கேற்றி வச்சு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை எளிமையாக பழங்களோ அல்லது வேறு ஏதாவது நிவேதனம் ரெடி பண்ணி அம்பாளை திருப்பவும் நீங்கள் வழிபாடு பண்ணணும். அதாவது தூப தீபம் காமிச்சு உங்கள் வழிபாடை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் அக்ஷதை எடுத்து அந்த படத்தின் மேலே சேர்த்து வடக்கு நோக்கி நீங்கள் நகர்த்திட்டு படத்தை எடுத்து வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் பண்ணுங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக பூஜை பண்ணிவிட்டு சனிக்கிழமையும் பூஜை பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இது மாதிரி நகர்த்திக்கலாம். முக்கியமாக இந்த பூஜை பண்ணும்போது, அதாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு நீங்கள் தாம்பூலம் ஆஃபர் பண்ணீங்க இல்லையா, அதே மாதிரி வீட்டுக்கு ஈவினிங் டைமில் சுமங்கலிகள் அல்லது சின்ன பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நீங்கள் அவங்களுக்கு இது மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. என்ன பிரசாதம் பண்ணியிருந்தீங்களோ அந்த பிரசாதத்தையும் அவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அது அம்பாளோட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ஒரு ஐதீகம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you viewers.